I greet you all in the name of Lord Jesus Christ, and I'm so happy to be meeting you all today through this Be Encouraged by God's Word series. And இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, what does the word of God do to us? இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தேவனோட வார்த்தை நமக்குள்ள என்ன செய்யும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். நே- நேற்றைய தினத்துல நம்ம என்ன வீடியோ பார்த்திருந்தோம்? Do not skip the word of God. தேவனோட வார்த்தையை நம்ம அலட்சியம் பண்ணா, ஸ்கிப் பண்ணா அதுக்கான கான்சிக்வன்ஸ்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இன்றைக்கு தேவனோட வார்த்தையை நம்ம அனுதினமும் நம்ம மெடிடேட் பண்ணும்போது அந்த வார்த்தையானது நமக்குள்ள செய்யற கிரியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்னென்ன செய்யுங்க? நீங்க have you ever read the Bible? சும்மா ஏனோ தானோ A plus B the whole square அப்படி இல்லாம ஆக்சுவலி நீங்க உணர்ந்து வாசிச்சிருக்கீங்களா? தேவனோட வார்த்தையை உணர்ந்து வாசிக்கும் போது முதலாவது தேவனோட வார்த்தை என்ன பண்ணும்னா நம்மள டெலிவர் பண்ணுங்க. நம்மளுக்கு ஏதாவது கஷ்டம் இல்லை நம்மள ஃபர்ஸ்ட் பாவத்துல இருந்து டெலிவர் பண்ணும். நம்ம ஜஸ்ட் படிக்கிறது மட்டும் இல்லாம உணர்ந்து அதை வாசிக்கும் போது அதன்படி நடக்கணும்னு ஆவியான தேவன் நம்மளுக்கு உணர்த்துவார். அப்பொழுது அந்த பாவத்துல இருந்து டெலிவர் ஆகுறதுக்கான கிருபையும் வல்லமையும் தேவன் தருவார். அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவனோட வார்த்தை நம்மளை வந்து கம்ஃபர்ட் பண்ணும், நம்மளுக்கு ஆறுதல் கொடுக்குங்க. என்னைக்காச்சும் நீங்க துவண்டு போயிருக்கிற நேரத்துல நீங்க தேவ வார்த்தையை வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நம்மளை ஆறுதல் படுத்தும். மூணாவது, தேவனோட வார்த்தை நம்மளை டிசிப்ளின் பண்ணுங்க. நம்ம தவறான வழியில போகும்போது இல்ல சில காரியங்களை எப்படி செய்யணும்னு நம்ம வந்து யோசித்து கொண்டிருக்கும் போது தேவனோட வார்த்தை நம்மளுக்கு ஒரு எக்ஸலண்ட் கைடா நம்மளுக்கு இருக்குங்க, நம்மளை டிசிப்ளின் பண்ணும். அடுத்து தேவனோட வார்த்தை நம்மளுக்கு வெளிச்சத்திலையும் உண்மையிலும் நடக்க உதவி செய்யுங்க. வெளிச்சம்னா யாரு? ஏசப்பா. உண்மைனா யாரு? ஏசப்பா. ஏசப்பாவோட வழிகள்ல நடக்க தேவனோட வார்த்தை நம்மளுக்கு கிருபை செய்யும். அடுத்து தேவனோட வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பண்ணுங்க. ஏசப்பா கூட நம்ம வந்து இன்டிமேட்டா, ரொம்ப நெருக்கமா, அவரோட பிள்ளையா, அவரோட ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு நம்மளுக்கு தேவனோட வார்த்தை உதவுங்க. நம்ம வேதத்தை வாசிக்கும் போது நம்ம தேவனோட இருதயத்தை நம்ம வந்து அஹ், நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ அப்படி இருக்கும்போது தேவனோட இருதயத்தை நம்ம தெரி- தெரிஞ்சு கொள்ளும் போது தூரமா இருக்கிற நம்ம அந்த வார்த்தை மூலம் தேவனுக்கு நம்ம நெருக்கமாயிடுறோம். அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவனோட வார்த்தை நம்மளுக்கு ஞானத்தை தருதுங்க. இந்த உலகத்துல அநேகர் எதேதோ புக்ஸ் படிக்கிறாங்க ஞானத்தை வளர்த்து கொள்ள. ஆனா நம்ம தேவனோட வார்த்தையை நம்ம வாசிக்கும் போது நம்மளுக்கு அறியாததும் எட்டாததுமான காரியங்களை தேவனின் வார்த்தை நம்மளுக்கு என்ன பண்ணுது? புரிய வைக்குது, சொல்லி தருது. ஓகே, சோ இன்றைக்கு நீங்க தேவனோட வார்த்தையை வாசிக்காம அது ஒரு மூலையில வச்சுட்டு உட்காந்துட்டீங்கன்னா, நோ, don't do it. இன்னைக்கு தேவனோட வார்த்தையை எடுங்க, ஓப்பன் பண்ணுங்க, வா- வேதத்தை வாசிக்க துவங்குங்க. தேவனோட வார்த்தையில உங்களுக்கு விடுதலை இருக்கு, ஆறுதல் இருக்கு, கைடன்ஸ் இருக்கு, டிசிப்ளின் இருக்கு. தேவனோட வார்த்தை உங்களுக்கு ஞானத்தை தரும். தேவனோட வார்த்தை நீங்க உண்மையிலும் வெளிச்சத்திலும் நடக்க உதவி செய்யும். தேவனோட வார்த்தை உங்களுக்கு பிதாவிடம் நெருங்க உதவி செய்கிறது. நம்ம இப்பொழுது கூட ஒரு வசனத்தை வாசிக்கலாம். Hebrew chapter four verse twelve. For the word of God is living and powerful. Okay, இன்னைக்கு அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் பார்க்க போறோம். For the word of God is living and powerful. தமிழ்ல வாசிக்கலாம். எபிரெயர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும். ஓகே, சோ தேவனோட வார்த்தை எப்படி இருக்கிறது? ஜீவனும் வல்லமை உடையதா இருக்கிறது. So it is not it is not a dead book. It is it is a book which has life. It is a book which has eternal value. It is a book which is far more precious than rubies, any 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 costly things. நீங்க நினைச்சிருப்பீங்களா இதுதான் இந்த உலகத்திலே ரொம்ப விலை ஏற பெற்றது? பட் அதெல்லாம் காட்டிலும் தேவனோட வார்த்தை ரொம்ப ரொம்ப விலையேற பெற்றதா இருக்குங்க. அப்படிப்பட்ட வார்த்தையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. கரெக்டா? தேவனோட வார்த்தை எப்படிப்பட்டதா இருக்குது? ஜீவனும் வல்லமை உடையதா இருக்குது. ஸோ ஜீவன், ஸோ நீங்க மரணித்த நிலைமையில இருந்தீங்கன்னா உங்களோட உங்களோட பிரச்சனைகள், உங்களோட இல்ல சில பாவங்கள் உங்களை அப்படியே மரணத்துக்கு எதுவாக தள்ளி விடுறது போல இருந்ததுன்னா, ஸ்பிரிச்சுவல் டெத் இல்ல மென்டல் டெத், அப்படிப்பட்ட நிலைமைக்கு உங்களை தள்ளி தள்ள தள்ளுதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தேவனோட வார்த்தையை வாசிக்காதீங்க. ஜீவ ஜீவனை தருகிற ஒரு வார்த்தையா இருக்குதுங்க. அது மட்டும் இல்ல, எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு ஞானமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது வேதத்தை நீங்க வாசிக்கும் போது தேவன் அவரோட ஞானத்தினால நம்மளை நிரப்புவாரு, நம்மளை கைட் பண்ணுவாரு, டிசிப்ளின் பண்ணுவாருங்க. அண்ட் வல்லமை உடையதா இருக்குதுங்க. The God's word is mighty, it is powerful. So வா வேதத்தை நீங்க வாசிக்க வாசிக்க அந்த வல்லமை நமக்குள்ள கிரியை செய்யறதை நீங்க பாப்பீங்க. நம்ம ஆண்டவரோட இன்னும் நெருங்கும் போது அந்த வல்லமை நமக்குள்ள மாத்திரம் இல்லை, நம்ம மூலியமா அநேகருக்கு ஒரு கிரியை செய்யறதை நீங்க பாப்பீங்க. தேவனின் வார்த்தை என்ன என்னைக்குமே நீங்க வந்து அலட்சியம் பண்ணாதீங்க. நானும் பண்ணக்கூடாது. ஸோ வாங்க நம்ம இன்னைக்கு எல்லாரும் ஜெபிக்கலாம். தேவனோட வார்த்தையை அலட்சியம் பண்ணாம தேவனோட வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து வாழ, தேவனின் வார்த்தையின் வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்ள, தேவனின் வார்த்தையின்படி நம்ம நடந்துக்க, அந்த அந்த தேவனோட வார்த்தையோட வேல்யூவை நம்ம எந்த இடத்துலயும் நெக்லெக்ட் பண்ணாம இருக்க நம்ம தேவன்கிட்டே கேட்கலாம் வாங்க. Lord Jesus, we thank you for this beautiful day. அப்பா ஆண்டவரே, இன்றைக்கு கூட உங்களோட வேதத்திற்காக நாங்க நன்றி சொல்றோம் ராஜா. அப்பா உங்க வேதத்தை ஆண்ட உங்க வேதம் ஆண்டவரே ராஜா ஜீவனும் வல்லமையுடையதா இருக்குதே ஆண்டவரே. எக்காரணத்து கொண்டும் அந்த வேதத்தை நாங்க ஆண்டவரே ராஜா அசட்டை பண்ணாம ஒரு ஒரு நாளும் அந்த வேதத்தை வாசித்து அப்பா உண்மையா இருக்க ஆண்டவரே அதன்படி நடந்து கொள்ள அப்பா எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ராஜா. வேதத்தை வாசிக்க முடியாம இருக்கிற தடைகள் எல்லாத்தையும் நீர் நீக்கி போட்டுடுங்க தகப்பனே ராஜா. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். Amen. God bless you. Have a great day.